ChinnaMarumagalல அடுத்து நடக்க போகுதுன்னு வாங்க பார்க்கலாம். தாமரையுடைய கல்யாணத்துக்கான ஏற்பாடு தடபடலா நடந்துகிட்டு இருக்கு. இன்னும் கொஞ்ச நேரத்துல முகூர்த்த நேரம் வரப்போகுது. மாப்பிள்ளை வீட்டுல இருந்து பார்த்தா ஆளும் வந்துட்டாங்க. தாமரை ஒரே ஒரு சேலையை மட்டும் கட்டி இருக்கு, நகை நட்டு எதுவுமே போட காணா. இதை பார்த்துட்டு ஈஸ்வரி, என்ன தாமரை கல்யாண பொண்ணு நீனு, இன்னும் கொஞ்ச நேரத்துல உன் கழுத்துல மாப்பிள்ளை தாலி கட்ட போறாரு, மாமா வாங்கி கொடுத்த 100 பவுன் நகை இருக்கு, அதுல எதையுமே கழுத்துல போடாம இப்படி வெறுமனையே ஒரு சேலையை மட்டும் கட்டி இருக்கு அப்படின்னு சொல்லி ஈஸ்வரி கேட்கவும், அது வந்து இனிமேல் கட்டிக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு தாமரையும் சாவித்திரியும் கடந்து மழுப்பிக்கிட்டு இருக்க. சரி சரி சட்டை புட்டுன்னு ரெடி ஆயிட்டு வாங்க அப்படின்னு சொல்லிட்டு ஈஸ்வரி பார்த்தா கிளம்பிடுது. என்னம்மா காமிஸ் பிச்சை இந்த மாதிரி ஒரே ஒரு சிம்பிளான ட்ரெஸ் மட்டும்தான் போட்டு வர சொன்னாரு, அப்படியே என்னைய கூட்டிட்டு போறேன்னு சொன்னாரு. தாமரை போய் நல்லா இருடி, உன் கல்யாணத்தை கண்ணார பார்க்க முடியாத பாவி ஆயிட்டேன் நான் அப்படின்னு சொல்லி சாவித்திரி கடந்து அழுகவும் தாமரையும் கடந்து அழுகவும், சரிம்மா இப்ப நான் போனேன்னா மாமா என்னையும் காமேஷ் பிச்சை எதுவும் செஞ்சிட மாட்டாரு அப்படின்னு சொல்லிட்டு தாமரை சொல்லவும், நான் என் அண்ணன் காலில் விழுந்து எப்படியாவது அண்ணன் கிட்ட கெஞ்சி கூத்தாடி உன்னை எதுவும் செய்யாம நான் பாத்துக்கிறேன்டி, மாப்பிள்ளதான் பெரிய கோடீஸ்வரராச்சே, நீ மாப்பிள்ளைய கல்யாணம் பண்ணிக்கிட்டு ஏதாவது வெளிநாடு போயிருடி, அப்பதான் அண்ணனால எதுவும் செய்ய முடியாது அப்படின்னு சொல்லி ரெண்டு பேரும் பார்த்தா மனக்கணக்கு போட்டுக்கிறதுங்க. சரிடி தாமரை பார்த்து பத்திரமா போயிட்டு வா, முகூர்த்தத்துக்கு வேற இங்க நேரம் ஆச்சு, நீ இந்த புடவைய மட்டும் கட்டிட்டு அப்படியே போயிடு, நான் வந்து பொண்ணை தேடுற மாதிரி தேடுறேன், இல்ல பொண்ணை காணான்னு சொல்லி நான் அப்படியே கத்தி கதறி கூப்பாடு போடுறேன், பாவி மக இப்படி பண்ணிட்டாளேன்னு சொல்லி அண்ணன் முன்னாடி அப்படியே ஒரு நாடகத்தை போட்டுறேன், வீட்டுல இருக்கிற எல்லாரும் நம்பிடுவாங்க, நீ யாரையோ காதலிச்சு காதலிச்சு ஓடிட்டேன்னு சொல்லி நம்பிடுவாங்க, நீ ரூம்ல இருடி, ரூம்ல இரு, பார்த்து போயிட்டு வா, என்ன நான் அம்மா போறேன், மண்டபத்துல போய் நாங்க இருந்தாதான் எல்லாருக்கும் என் மேல சந்தேகம் வராது, இல்லைன்னா நம்ம ரெண்டு பேரும் போட்டு திட்டோம்னு நினைச்சுக்கிருவாங்க, சரியாடி நீ கிளம்பி வா, நான் போயிட்டு மணமேடையில நிக்கிறேன் அப்படின்னு சொல்லி இங்க தாமரையை பார்த்தா ரூம்ல விட்டுட்டு சாவித்திரி மணமேடையில போய் இங்க ராஜாங்கத்து கூட நிக்குது. என்ன சாவித்திரி தாமரை ரெடி ஆயிருச்சா அப்படின்னு சொல்லிட்டு இங்க ராஜாங்கம் கேட்க, அண்ணே ரெடி ஆகிட்டே இருக்கானே, நீ 100 பவுன் நகை கொடுத்தையில அவ மாமா வாங்கி கொடுத்த 100 பவுன் நகையும் போடணும்னு சொல்லி அடம் பிடிச்சுக்கிட்டு இருக்கா, அவளுக்கு நீ உதவி பண்ணலையா அப்படின்னு சொல்லிட்டு இங்க ராஜாங்கம் கேட்க, இல்லன்னே அவளே எல்லாத்தையும் போட்டு ரெடியாகி வரேன்னு சொன்னா, கூட அவளுடைய ஃப்ரெண்டுகளா நிக்கிறாளுக, அதனால நான் வந்துட்டேனே அப்படின்னு சொல்லி சாவித்திரி பார்த்தா அப்படியே பிளேட்டே மாத்திருது. சரின்னு சொல்லிட்டு தாமரை போட்டுக்கிறதுக்கு ட்ரெஸ்ஸை மட்டும் பேக்ல அள்ளி வச்சுக்கிட்டு இங்க காமேஷ் பிச்சையோட ஓடி போறதுக்கு தயாரா பார்த்தா மண்டபத்தோடைய பின்னாடி வந்துருது. அந்த நேரம் பார்த்து தமிழ்ச்செல்வி ஏதோ ஒன்று எடுக்கிறேன்னு சொல்லிட்டு இங்க மண்டபத்தோடைய பின்னாடி தமிழ்ச்செல்வி வரவும் தாமரையை பாத்துறாங்க. கையில பார்த்தா பேக்கோட தாமரை பின்னாடி நிக்கிறத தமிழ்ச்செல்வி பாத்துறாங்க. இவன் என்ன இங்க நின்னுகிட்டு இருக்கா, இன்னும் கொஞ்ச நேரத்துல முகூர்த்த நேரம் வரப்போகுது, இங்க கையில பேக்கோட நின்னுகிட்டு இருக்கா அப்படின்னு சொல்லிட்டு தமிழை பார்த்துட்டு பயங்கரமா அதிர்ச்சி ஆகுறாங்க.
தாமரையோடைய கையை பிடிச்சிடறாங்க தமிழ். ஏய் இங்கிட்டு போற அப்படின்னு சொல்லிட்டு தமிழ் கேட்கவும், ஏய் தமிழ் கையை விடு அப்படின்னு சொல்லி தாமரை சொல்லவும், ஏய் தாமரை நீ என்ன பண்ணிக்கிட்டு இருக்க, இன்னும் கொஞ்ச நேரத்துல முகூர்த்த நேரம் வரப்போகுது, அங்கே உனக்காக மணமேடையில மாப்பிள்ள உட்கார்ந்துருக்காரு, சுத்தி சொந்தக்காரவங்க, மாமாவுடைய மரியாதை என்ன ஆகுறது, என்ன பண்ணிக்கிட்டு இருக்க நீ அப்படின்னு சொல்லிட்டு இங்க பார்த்தா தமிழ் தாமரை பிடிச்சி கேள்வி மேல கேட்க, ஏ தமிழ் கையை விடு, எனக்கு இந்த கல்யாணத்துல விருப்பம் கிடையாது, நான் வேற ஒருத்தரை காதலிக்கிறேன், அவரு மண்டபத்தோடைய பின்னாடி அவருடைய பிளாக் ஹேட்ஸ் எல்லாம் நிக்கிறாங்க, காரும் நிக்குது, அதுல வர சொல்லிருக்காரு, நீ விடு நான் போகணும் அப்படின்னு சொல்லி தாமரை சொல்லவும், என்னது மண்டபத்து பின்னாடி காரு பிளாக் ஹேட்ஸா, என்ன சொல்லிக்கிட்டு இருக்க அப்படின்னு சொல்லி தமிழ் கேட்கவும், ஆமா அப்படின்னு சொல்லி தாமரை சொல்லவும், எங்க யார் அது காட்டு அப்படின்னு சொல்லிட்டு தமிழ் பார்த்தா தாமரை பிடிச்சி இழுத்துட்டு வர, பின்னாடி பார்த்தா காரையும் காணா ஒன்னத்தையும் காணா எதுவுமே இல்ல, பிளாக் ஹேட்ஸும் இல்ல. ஏய் என்ன சொன்ன, என்னமோ காரு பிளாக் ஹேட்ஸ்ன்னு என்னென்னமோ சொல்லிக்கிட்டு இருந்த, எதையுமே காணோம் அப்படின்னு சொல்லிட்டு தமிழை கேட்கவும் தாமரைக்கு பார்த்தா பயங்கரமா அதிர்ச்சி ஆயிடுது. ஐயோ இப்பதானே காமேஷ் பிச்சை சொன்னாரு, காமேஷ் பிச்சையா, யார் அந்த காமேஷ் பிச்சை அப்படின்னு சொல்லிட்டு தமிழ் கேட்கவும் தாமரை பார்த்தா ஒரு போட்டோவை காட்டுது. இவர் தான் காமேஷ் பிச்சை, இந்தியாவிலேயே பெரிய பணக்காரரு, இவர் இப்ப இங்க மதுரைக்கு வந்திருக்காரு, நானும் அவரும் கோயில்ல பார்த்தோம், அவரும் நானும் ஒருத்தர் ஒருத்தர் உசுறு குசுரா காதலிக்கிறோம், அவர் என்னை கல்யாணம் பண்ணிக்கிறேன்னு சொன்னாரு, கல்யாணம் பண்ணிக்கிறேன்னு சொன்னாருன்னா வீடு தேடி வந்து உன்னை பொண்ணு கேட்டிருக்க வேண்டியதானே, அவ்வளோ பெரிய கோடீஸ்வரர்னு சொல்ற, அவ்வளோ பெரிய கோடீஸ்வரருக்கு மாமா உன்னைய கட்டி வைக்காம விட்டுருவாரு, என்ன பேசிக்கிட்டு இருக்க அப்படின்னு சொல்லி தமிழை கேட்கவும், நான் அவர்கிட்ட சொன்னேன், ஆனா அவரு யார் வீட்டு வாசல்லையும் போய் இப்படி கெஞ்சினதா எனக்கு பழக்கமே கிடையாது, அதனால நீ வீட்டை விட்டு ஓடி வந்துருன்னு சொன்னாரு, அதனாலதான் இப்ப நான் கல்யாண மண்டபத்துக்கு பின்னாடி வந்தேன் அப்படின்னு சொல்லிட்டு தாமரை சொல்லவும், கல்யாண மண்டபத்துக்கு பின்னாடி வந்துட்டு ஆனா உன்னை கூப்பிட யாருமே வரலையே, என்ன தாமரை முட்டாள்தனமா பேசிக்கிட்டு இருக்க அப்படின்னு சொல்லி தமிழ் கேட்கவும் காமேஷ் பிச்சையோடைய போட்டோவை தமிழ் வாங்கி நல்லா பாக்குறாங்க. இந்த முகத்தை நான் எங்கேயோ பாத்திருக்கேனே அப்படின்னு சொல்லிட்டு தமிழ் சொல்லவும், ஏய் நீ இவர் எங்க பாத்திருக்க போற, இவரே இந்தியாவுல பெரிய கோடீஸ்வரரு, இவரு இப்பதான் ஃபர்ஸ்ட் டைம் மதுரைக்கு வந்திருக்காரு, இவர் எப்படி நீ பாத்திருக்க போற அப்படின்னு சொல்லி தாமரை கேட்கவும், ஏய் நான் இவரை நான் பாத்திருக்கேன், சரி அதெல்லாம் முதல்ல இருக்கட்டும், நீ மண்டபத்துக்கு முதல்ல வா அப்படின்னு சொல்லிட்டு தமிழ் பார்த்தா கையை பிடிச்சி இழுக்க, தமிழோடைய கையை பார்த்தா இங்க தாமரை உதறி விட்டுருது. ஏய் என்னால வர முடியாது, நான் காமேஷ் பிச்சைக்கு போன் பண்ணிக்கிறேன், அவர் போன் எடுத்து அவர் என்ன இருக்காரு, எங்கேயா இருக்காரு, என்ன ஆச்சுன்னு நான் விவரம் கேட்டுக்கிறேன், நீ போ முதல்ல அப்படின்னு சொல்லி தாமரை பார்த்தா தமிழை பத்தி விட, இங்க தமிழை பார்த்தா திருத்துன்னு முழிச்சுக்கிட்டு இருக்காங்க. இவ சரிப்பட்டு வரமாட்டா, அவருக்கு போன் பண்ணிட வேண்டியதா அப்படின்னு சொல்லி தமிழை பார்த்தா சேதுக்கு போன் பண்ணி நடந்த விவரத்தெல்லாம் சொல்லி மண்டபத்துக்கு பின்னாடி வர சொல்றாங்க. சேதுவும் பார்த்தா மண்டபத்துக்கு பின்னாடி வராரு. இங்க தாமரை கண்ணத்தை சேர்த்து ஓங்கி பார்த்தா சேது ஒரு அற வர்றாரு. என்ன காரியம் செஞ்சுக்கிட்டு இருக்க, உன்னைய நம்பி அப்பா அத்தனை பேரை ஏற்பாடு பண்ணி மண்டபத்துல ஆட்கள்லாம் உட்கார்ந்து இருக்க, மாப்பிள்ளை வீட்டுல இருந்து ஆள் வந்து மாப்பிள்ளை மணமேடையில உட்கார்ந்து இருக்காரு, என்ன என் அப்பாவை அசிங்கப்படுத்த பாக்குறியா, என் அப்பா அத்தனை பேர் முன்னாடியும் தலகுனின்னு நினைக்கிறியா, நேத்து ராத்திரி உன்கிட்ட நானும் தமிழ வந்து பேசணும்ல, அப்ப இந்த விஷயத்த நீ என்கிட்ட சொல்லியிருக்கணும்ல அப்படின்னு சொல்லி சேது கேட்கவும், மாமா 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 அடிக்காதீங்க மாமா அப்படின்னு சொல்லிட்டு இங்க தாமரை பார்த்தா பம்ம எதுக்காக இப்படி கல்யாண மண்டபத்தை விட்டு ஓடியார் அப்படின்னு சொல்லிட்டு சேது கேட்கவும், மாமா நான் ஒருத்தரை காதலிக்கிறேன் மாமா. அதான் யார் அவன் அப்படின்னு சொல்லிட்டு சேது கேட்கவும், அவர் பேரு காமேஷ் பிச்சை மாமா, இந்தியாவிலேயே பெரிய கோடீஸ்வரர் அப்படின்னு சொல்லிட்டு தாமரை சொல்லவும், இந்தியாவிலேயே பெரிய கோடீஸ்வரர் காமேஷ் பிச்சையா, நான் அப்படி யாரையும் கேள்விப்பட்ட மாதிரி ஞாபகம் இல்லையே அப்படின்னு சொல்லிட்டு சேது சொல்லவும், இவர் தான் மாமா அவர் அப்படின்னு சொல்லிட்டு இங்க பார்த்தா தாமரை போட்டோவை காட்ட, அப்பதான் தமிழ், எங்க நான் இவரை எங்கேயோ பார்த்திருக்கேங்க, இவருடைய முகம் எனக்கு நல்லா மனசுல இருக்கு, இவரை நான் எங்கேயோ பார்த்திருக்கேங்க அப்படின்னு சொல்லிட்டு தமிழ் சொல்லவும், நீ எங்க தமிழ் பார்த்திருக்க போற அப்படின்னு சொல்லிட்டு இங்க பார்த்தா தமிழ் கிட்ட சேதுவும் கேட்கவும், சரி அதெல்லாம் இருக்கட்டும் தாமரை, எனக்கு நீ ஒரு அரை மணி நேரம் மட்டும் டைம் கொடு, இன்னும் முகூர்த்த நேரத்துக்கும் அரை மணி நேரம் தான் இருக்கு, அரை மணி நேரத்துக்குள்ள இந்த காமேஷ் பிச்சை யாரு என்ன ஏதுன்னு சொல்லி மொத்த விவரத்தையும் நான் உனக்கு தரேன். அதுக்கப்புறம் மாமா ஏற்பாடு பண்ணியிருக்கிற கல்யாணமா இல்ல இந்த காமேஷ் பிச்சையான்னு நீயே முடிவெடுத்துக்க அப்படின்னு சொல்லி தமிழ சொல்லவும், தமிழோட பேச்சை கேட்டுட்டு தாமரைக்கு என்ன முடிவெடுக்கிறதுனே தெரியல. தாமரை திரு திருன்னு முழிக்க அப்பதான் சேது, இங்க பாரு தாமரை, அப்பா உனக்கு ஏற்பாடு பண்ணியிருக்கிற கல்யாணம் நல்ல வாழ்க்கை, அந்த வாழ்க்கை உனக்கு இனிமேல் கிடைக்க வாய்ப்பே கிடையாது. அந்த வாழ்க்கைய மனப்பூர்வமா ஏத்துக்கிட்டு அதை போய் நல்லபடியா வாழ பாரு. இந்த தேவையே இல்லாம கண்ட கண்ட பயலுகளை நம்பி உன் வாழ்க்கையை வீணாக்க பாக்காத. அதான் தமிழ் இவ்வளவு தூரம் சொல்றால, அரை மணி நேரத்துல நீ சொன்ன மாதிரி அந்த காமேஷ் பிச்சை உன்னை உண்மையிலே காதலிச்சிருந்தா உன்னை இப்ப வந்து கூட்டிட்டு போயிருக்கணும்ல, சரி அவனுக்கு போனை போடு அப்படின்னு சொல்லிட்டு சேது சொல்லவும், இங்க தாமரை பார்த்தா போன் போடுமா வேணாமான்னு சொல்லி திரு திருன்னு முழிக்க, அவனுக்கு போனை போடு அப்படின்னு சொல்லி சேது சொல்லவும், தாமரை பார்த்தா காமேஷ் பிச்சைக்கு போன் போடுது. போனு பார்த்தா சுவிட்ச் ஆஃப்ல இருக்கு. என்னமோ பெரிய பணக்காரன்னு சொன்ன, போனு சுவிட்ச் ஆஃப்ல வருது, உன்னைய மண்டபத்தை விட்டு வர சொன்னா நீ தானே சொன்ன, மண்டபத்தை விட்டு அவன் வர சொல்லியிருக்கானா, அப்போ உன்னை கூட்டிட்டு போகவும் அவனும் வரல, அவன் போனும் சுவிட்ச் ஆஃப். இதுல இருந்து என்ன தெரியுது, உன்னைய நல்லா ஏமாத்திட்டான்னு தெரியுது, ஒழுங்கா மரியாதையா மணமேடையில வந்து உட்காரு தாமரை அப்படின்னு சொல்லிட்டு சேது பார்த்தா தாமரையுடைய கையை பிடிச்சு இழுத்துட்டு போயிறாரு. தமிழ் அந்த காமேஷ் பிச்சை யாரு என்ன ஏது அப்படின்னு சொல்லிட்டு நெட்ல சர்ச் பண்றாங்க. பார்த்தா காமேஷ் பிச்சை இன்ஸ்டாகிராம்ல இருக்காரு. கோயில் வாசல்ல உட்காந்து பிச்சை எடுக்கிற வீடியோ, பிச்சை எடுக்கிற மாதிரி போட்டோவெல்லாம் இன்ஸ்டாகிராம்ல போட்டிருக்காரு. இதை தமிழ் பார்த்துட்டு பயங்கரமா அதிர்ச்சி ஆகுறாங்க. ஆமா, முருகன் கோயில் வாசல்ல இந்த ஆளு பிச்சை எடுக்கிற மாதிரி நம்ம பார்த்திருக்கோமே, பிச்சைக்காரனே இவன், பிச்சைக்காரனை நம்பியா இவ கோடீஸ்வரன்னு சொல்லி அவனை நம்பி வீட்டை விட்டு ஓடி போக பார்த்திருக்கா, இவகிட்ட போய் இந்த உண்மையை சொல்லணும் அப்படின்னு சொல்லிட்டு தமிழ் பார்த்தா காமேஷ் பிச்சையோடைய மொத்த தகவலையும் திரட்டிக்கிட்டு தாமரை கிட்ட சொல்ல வராங்க.